அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த ரெட்டக்குட்டை. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த நல்லாத்தூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், வாழைப்பந்தல் அடுத்த மேல் சீசமங்கலம். ஆரணி பத்மா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த வெண்குன்றம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், வேலூர் செம்பேடு அடுத்த கொளத்துமேடு. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், வேலூர் செம்பேடு அடுத்த கொளத்துமேடு. ஆரணி அசோக் நாடக மன்றம், சென்னை ஆவடி அடுத்த அண்ணனூர். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், செய்யூர் அடுத்த சித்தார்காடு. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், போலூர் அடுத்த எட்டிவாடி. பேர் என்ன சொன்னாங்களே? போலூர் அடுத்த எட்டிவாடி மலைக்குன்று. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த ஞானோதயம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த வீரமங்கலம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், நெமிலி அடுத்த 101 கீழாந்துறை. ஆரணி பூவரசன் நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த கோலேரி. மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், ஆரணி அடுத்த லாடவரம். ஆரணி சபரி நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த வசந்தவாடி. ஆரணி சக்தி நாடக மன்றம், காட்பாடி அடுத்த வி. புதூர். அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம், வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த அமனம்பாக்கம். இன்று இரவு பாத்தீங்கன்னா இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாளைக்கு நிறைய கம்பெனிக்கு நாடகம் இருக்கு, செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு பதிவும் சீக்கிரமா போட்டுடலாம். காலையில இருந்து கொஞ்சம் வேலையா இருந்தாலும் இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுனால வீடியோ பதிவாவே எடுத்து போட்டுடலாம். நம்ம சகோதரர்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணா, தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, இப்ப அம்மாங்கெல்லாம் கூட நிறைய பேர் வீடியோ பாக்குறாங்க. நானே நம்ம யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஒன்னு எடிட் பண்ணி போட்டிருப்பேன், அம்மா ஒருத்தவங்க பேசுற மாதிரி. செஞ்சி மேல்கூடலூர்ல இருந்து தலைவர் ஐயா அவங்களோட ஒய்ஃப் பேசியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்க பேசுற வார்த்தையெல்லாம் கேட்கும் போது. அப்பாக்கு அடுத்து ஒரு பொண்ணா இருந்து நீங்க இதெல்லாம் எடுத்து செய்றீங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். அது எப்படின்னா ஒரு பெரியம்மா, நம்ம வீட்டு அம்மா, ஒரு பாட்டி எல்லாம் நம்மள வாழ்த்துவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு அவங்க சொன்னது. எனக்கு அப்பாவே வாழ்த்துன மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா சொன்னாங்க. அப்ப அண்ணா தம்பிங்க தான் நம்ம வீடியோ எல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனா, வீட்டுல உள்ள பெரியம்மா, சித்தி, அண்ணி எல்லாரும் பாக்குறீங்க, அக்காங்க, தங்கச்சிங்க எல்லாரும் பாக்குறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் நம்மளுடைய நாடக கலை யூடியூப் சேனல் வீடியோஸ் பாக்குறீங்க. அது இல்லாம குட்டீஸ் எல்லாம் கூட பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அண்ணனுங்கெல்லாம் சொல்றாங்க. எல்லா குட்டீஸுங்களுக்கும் எல்லாருக்குமே நன்றி நம்மளோட வீடியோஸ்க்கு. நிறைய பேர் 5 மணி ஆயிடுச்சுனாலே நான் எப்ப பதிவு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போட பாத்துட்டு இருக்கீங்க. நான் வந்து ஸ்டார்டிங்ல நார்மலா சரி நம்ம போன் கால்ஸ் அதிகமா வந்துட்டே இருக்கு, எடுத்து அதை சொல்ற நேரத்துல ஊர் மக்கள் கிட்ட பேசலாம், யூடியூப்ல போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சாதாரணமா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் டெய்லி அப்டேட் பதிவு. இதுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுத்து தினமும் ஒரு எதிர்பார்ப்பா நம்மளோட வீடியோ போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய இந்த ஆதரவு நாடகத்துறைக்கு இது ஒரு வந்து ஒரு படிக்கட்டா இருக்கு. இதன் மூலியமா பாத்தீங்கன்னா நிறைய ஊருக்கு நாடகக்கலை ரீச் ஆகுது. நம்மளும் ஒரு நாடகம் வைக்கலாம், நம்மளும் திருவிழா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல புதுசா திருவிழா எல்லாம் பண்ணி நாடகம் எல்லாம் வைக்கிறாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களோட வரவு அதிகமா இருக்கு. நிறைய ஊர்ல இருந்து அக்காங்கெல்லாம் வந்துட்டு நாடகம் வைக்கிறாங்க. போன வருஷமும் இந்த வருஷமும் நிறைய பெண்களோட வரவு அதிகமா இருக்கு நாடகத்துக்கு வந்து தாம்பூலம் வைக்கிறதுக்கு. கூட அண்ணனுங்களும் வந்து சப்போர்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க, வாங்க போலாம், நம்ம தங்கச்சி போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி எல்லாரும் வாங்க, நாடக கலைக்கு எப்பவுமே இதே போல ஆதரவும் உங்களுடைய அன்பையும் கொடுத்துக்கிட்டே இருங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.